இது முப்பத்தி ரெண்டு ஐட்டம் இருக்கும். இந்த காலத்தில் இருக்க ஜாமான்கள்லாம் வச்சு பண்ணுறது.
இது ஓல்டு செட் அப்படி தானே?
இது ஓல்டு செட்டு. இது வந்து இப்போ இருக்க மாதிரி கேஸ் ஸ்டவ் எல்லாம் வச்சு.
சரி ஓகேண்ணே. லேட்டஸ்ட் செட்டு. இது என்னதுண்ணே?
இது பட்டமா ஸ்லைட் அந்த காலத்தில் வச்சு
Better box light. கிஃப்ட் ஐட்டம்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. சரி ஓகேண்ணே. இதெல்லாம் நீங்களே ஓனாக பண்ணக்கூடியது தான்.
இது இங்கே பண்ணுறது. அதுலேயே வீணை.
இது வீணை அப்படி தானே?
ஆமாம், இது நரம்பு தட்டு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரத்தில் வந்திருக்கோம். அம்பாசமுத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொப்பு சாமான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
சொல்லுங்கண்ணே, உங்ககிட்ட என்ன மாதிரி டாய்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
நான் என்ன பண்ணுறோம்னா சொப்பு சாமான், அப்புறம் பம்பரம், நடவண்டி, இந்த மாதிரி ஐட்டங்கள்.
ஆ சரி ஓகே. ஆ இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க நீங்களே சொந்தமாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஹோல்சேல் ரேட்டு.
ஹோல்சேலாக கேட்டாலும் கொடுப்பீங்க, ரீட்டைலுக்கும் கொடுப்பீங்க. சரி ஓகேண்ணே. என்ன மாதிரி டாய்ஸ்லாம் இருக்குங்கிறோம் பார்க்கலாமாண்ணே?
ம், இதுதான் இங்கே மெயினாக பண்ணுறதுன்னா சொப்பு சாமான்.
சரி ஓகே. ஆ சரிண்ணே.
இதில் வந்து முப்பத்தி ரெண்டு ஐட்டம் இருக்கும்.
ஆ சரி ஓகேண்ணே.
சரிங்களா? இது மிக்சி, இது cooker, இது cylinder, gas stove, இது ஒரு பக்கெட் மாதிரி, அப்புறம் மூணு பிளேட்டு, இது அம்மி மாதிரி.
ஆ cooker, cylinder, gas stove, ஆ வாளி மாதிரி. ஆ சரி. அம்மி.
ம்,
மொத்தத்தில் எத்தனை பீஸ் வரும்னு சொன்னீங்கண்ணே?
இதில் இப்போ சிக்ஸ்டீன் பீஸ்.
பதினாறு பீஸ் வரும்.
ம்,
ஆ சரி ஓகேண்ணே. வேறு இதோட வேறு செட்டு வச்சுருக்கீங்களா?
போடுற தொட்டில் கம்பு.
ஒரு நிமிஷம் அண்ணா. இது என்னண்ணே?
இது குழந்தைங்க குழந்தைங்கள தொட்டில் கம்பு.
குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய தொட்டில் கம்போடு தானே? சரி ஓகேண்ணே. அது என்னண்ணே?
இது நார்மல் கம்பு.
இது நார்மல் கம்பு.
இது அதுலேயே கொஞ்சம் மாடலாக கிளி மணிலாம் வச்சு.
இது கொஞ்சம் மாடலாக இருக்குது அப்படி தானே? இந்த கிளி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க. சரி ஓகேண்ணே. ஒரு நிமிஷம். இது என்ன ஐட்டம்ண்ணே?
இது சூப்பி கட்டை, குழந்தைங்க வாயில் வச்சு கட்டிட்டு.
சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ண ஆ குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடியது அப்படி தானே?
ஆமாம்,
சரி ஓகேண்ணே. வேறு என்ன மாதிரி ஐட்டம் இருக்குண்ணே?
இது கோலாட்டு, கோலாட்டு டான்ஸ் ஆடுறதா.
கோலா கட்டை, ஓ டான்ஸ் ஆடக்கூடிய இந்த கட்டை. அண்ணே இது என்னண்ணே?
இது வளையல் ஸ்டாண்ட், லேடிஸ் யூஸ் பண்ணுறது.
வளையல் ஸ்டாண்டு. லேடிஸ் யூஸ் பண்ணுற வளையல் ஸ்டாண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குமா, இதை கலத்துறது மாதிரி இருக்கானே?
இது நம்ம கலட்டி வைக்கணும்.
கலத்தி யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி வேணுன்னா பேஸ்ட் பண்ணி இப்படி
தேவைப்பட்டால் இது இது பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம்.
அந்த இதையும் எடுத்து காமிச்சுங்க.
தடியா
ஆமாம், அது சும்மா எடுத்து காமிங்க.
இது கோயிலில் சாமி வைக்கிற தடி, கொண்டாந்தடி.
இது எது? கோயிலில் சாமி யூஸ் பண்ணக்கூடியது. சரி ஓகேண்ணே. சாமி ஆடுவாங்களா அவங்க யூஸ் பண்ணக்கூடியது.
ஆ கோயில் சாமி.
அது சின்ன சைஸானே?
ஆ இது அதுலேயே சின்ன பீஸ்.
இதில் ரெண்டு சைஸ் இருக்குது, அப்படி தானே?
இல்லை ரெண்டு மூணு சைஸ் இருக்குது.
ஒன்று பெருசு, ஒன்று சின்னது.
இதில் பெருசும் இருக்குது, இதோட பெருசு.
இதோடையும் பெருசு உண்டானே? ஆ சரி ஓகேண்ணே. இது என்னதுண்ணே?
இது பட்டமா ஸ்லைட், அந்த காலத்தில் வச்சது.
பெட்டர் பாக்ஸ் லைட்டு. ஓ, பழைய காலத்தில் யூஸ் பண்ண மாதிரி நீங்கள் பல்ப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், எரியும், அப்படி தானே?
இதில் நம்ம பல்பு செட் பண்ணி வச்சுருக்கோம். ஆ ஆமாம், பல்ப் நம்ம உள்ளே செட் பண்ணி வச்சுருக்கோம்.
செட் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒர்க் ஆகும் இது, அப்படி தானே?
செட் பண்ணணும். ஓகே, இது உள்ள பல்ப் வச்சு ஒயர் வச்சு செட் பண்ணிக்கலாம்.
செட் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டுனா செட் பண்ணிக்கலாம். சும்மா வீட்டு அழகுக்கும் வச்சுக்கலாம், இல்லை பல்ப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஷோகேஸில் வச்சுக்கலாம்.
ஷோகேல வச்சு இருக்குது.
இது ஃப்ளவர் ஸ்டாண்டு. யாரும் கிஃப்டாக கொடுக்கணுமா
கிஃப்ட் ஐட்டம்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. சரி ஓகேண்ணே. இதெல்லாம் நீங்களே ஓனாக பண்ணக்கூடியது தான்.
இது இங்கே பண்ணுறது எல்லாமே இங்கே.
சரி ஓகே ஓகேண்ணே.
இது அதுலேயே வீணை.
இது வீணை அப்படி தானே?
ஆமாம், இதில் நரம்பு கட்டணும் கட்டணும்.
நரம்பு மட்டும் இதில் கட்டணும்.
ஆமாம், இது சும்மா ஷோகேஸில் இருக்குது.
இதில் பெருசு உண்டா சின்னது உண்டு?
இது சிறுசும் இருக்குது, இதுதான் பெருசு.
சரி ஓகே. இது எத்தனை சைஸ் வரும்ண்ணே?
இதில் ஒரு மூணு நாலு சைஸ் வரும்.
மூணு நாலு சைஸ் வரும். சரி ஓகே.